வணக்கம். சேலம் மாவட்டம் ஓமலூர், தாரமங்கலம், காடையாம்பட்டி உட்பட சேலம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் தென்னை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் பறிக்கப்படும் தேங்காய்கள் ஓமலூர் வட்டாரத்தில் உள்ள மண்டிகளில் மட்டை உரிக்கப்பட்டு இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு பெய்த மழையால் அனைத்து பகுதிகளிலும் தென்னை மரங்களில் தேங்காய் விளைச்சல் அதிகரித்தது. ஆனால் கடந்த ஆறு மாதமாக அடித்த கடுமையான வெயிலுக்கு பல இடங்களில் தென்னை மரங்கள் பட்டு காய்ந்து போனது. மேலும் பல இடங்களில் விளைச்சல் பாதித்தது. கடந்த இரண்டு மாதமாக மார்க்கெட்டிற்கு தேங்காய் வரத்து இருபத்தைந்து சதவீதம் குறைந்துள்ளது. தேங்காய் விலை சற்று உயர்ந்ததால் தேங்காய்கள் தேக்கமின்றி விற்பனையாகியது. ஆனாலும் தற்போது தமிழ்நாடு மற்றும் வட மாநிலங்களில் விசேஷங்கள், பண்டிகைகள் குறைந்ததால் விற்பனை குறைந்து விலையும் குறைந்தது. இது குறித்து மொத்த வியாபாரிகள் கூறும் பொழுது, தற்பொழுது சேலம் மார்க்கெட்டுகளுக்கான தினமும் நூறு முதல் இருநூறு டன் தேங்காய் விற்பனை விற்பனைக்கு வருகிறது. இதனை சில்லறை வியாபாரிகள் வாங்கி சென்று விற்பனை செய்கின்றனர். கடந்த ஆண்டு பரவலாக பெய்த மழையால் மாவட்டம் முழுவதும் தேங்காய் விளைச்சல் அதிகரித்தது. இதனால் மார்க்கெட்டுகளுக்கு வழக்கத்தை விட தேங்காய் வரத்து கூடியுள்ளது. கடந்த மூன்று மாதமாக விளைச்சல் மற்றும் அறுவடை குறைந்ததால் தேங்காய் வரத்தும் குறைந்தது. தேங்காய்கள் சற்று விலை இதனால் விற்பனையானது விலை உயர்ந்து காணப்பட்டது. கடந்த மாதத்தில் முன்பு வரை ஒரு டன் தேங்காய் முப்பத்தி ஓராயிரத்திற்கு விற்பனையாகியுள்ள நிலையில் தற்பொழுது டன்னிற்கு இரண்டாயிரம் இரண்டாயிரம் ரூபாய் முதல் விலை சரிந்து இருபத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறையாக சிறிய அளவுள்ள தேங்காய் பத்து ரூபாய்க்கும், நடுத்தர தேங்காய் பதிமூன்று முதல் பதினைந்து வரையிலும், பெரிய தேங்காய் இருபது முதல் இருபத்தைந்து ரூபாய் எனவும் விற்பனை செய்யப்படுகிறது.